இந்த உலகத்தில் பணம் சம்பாதிக்கிற மாதிரி ஈஸியான வேலை வேறு எதுவுமே இல்லை. அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். உங்களை மாதிரியே நிறைய பணம் சம்பாதிக்கணுங்கிற பேராசை உள்ள ஒருத்தனை கண்டுபிடிக்கணும்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான காணொளியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. அப்படி என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் அண்மை காலமாக அதிகளவாக ஸ்கேமுகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த வகையில் இப்போ ஏழாம் தேதியோட ஒரு ஸ்கேம் ஒன்று எல்லாருக்குமே ஸ்கேம் தெரிய வந்திருக்கு. ஏனெண்டா இதில் கணக்கு பேர் வந்துட்டு இது ஸ்கேமா இல்லையாண்டே தெரியாமல் மாட்டிக்கொள்கிறீங்க.
உன் தலையில எவனோ நல்லா மிளகா அரைச்சிட்டு இருக்கான்.
இவர் பெரிய விஞ்ஞானி போடா.
ஒரு நிமிஷம் இருங்க. உங்ககிட்ட வேற ஏதோ பேர் சொல்லி நல்லா ஏமாத்திட்டு இருக்காங்க. ஊர்ல நிறைய பேர் இப்படி தான் ஏமாத்திட்டு இருக்காங்க. இது கூட உங்களுக்கு தெரியாதா?
நாட்டில் இடம்பெறும் சட்டவிரோத பிரமிட் வர்த்தகத்தை ஒழிப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் திலின கமகே மத்திய வங்கிக்கு நேற்று உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஆன்லைனில் ஸ்கேம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மட்டும் நடக்கல, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர் டூ எஃப், அடுத்த எஸ்ஜிஓ மைனிங்னு சொல்லி இப்போ நடக்குது, மற்றது இந்த டிடிகேன்னு சொல்லி இப்போ கடைசியாக நடந்த ஸ்கேம் அப்படி தான் நான் கதைக்கிறேன். இந்த ஸ்கேம் வந்து எப்படி நடக்குதுன்னு சொன்னால், உங்களோட ஆசைகளை எல்லாத்தையும் தூண்டி சின்ன சின்ன டாஸ்க் மாதிரி தந்து அதில் உங்களால் பணம் ஈஸியாக சம்பாதிக்கொள்ளலாம்னு சொல்லித்தான் இந்த ஸ்கேமுகள் எல்லாமே நடக்குது. சரி,
இந்த ஸ்கீம்ல ஈஸியா ஆள் சேர்த்துடலாம். இப்ப சொல்லுங்க, கியூல நிக்க போறீங்களா இல்ல கியூ உங்க முன்னாடி நிப்பாட்ட போறீங்களா? வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னா என்ன வேணும்? இந்த உலகம் உங்களை மதிக்கணும்னா உங்களுக்கு என்ன வேணும்? உங்களால முடியுமா முடியாதா? That's the spirit my boys, that's the spirit.
இந்த ttk ஸ்கேமை பற்றி நாங்கள் இப்போ நேராக கதைப்போம். இந்த ஸ்கேம் நடந்து முடிஞ்சுது. இதால் கணக்கு பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இனிமேலும் இந்த ஸ்கேமுகளில் நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கணும்னா இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்க. ஆன்லைனில் வந்துட்டு பணம் சம்பாதிக்கலாமா இல்லையான்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குது. ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு வேலையில் நீங்கள் எவ்வளோத்துக்கு சம்பளம் உழைப்பீங்களோ அதே மாதிரியான சம்பளத்தை நீங்கள் ஆன்லைனில் உழைச்சி கொள்ளலாம். அப்படி உழைக்கலாம்னு சொன்னால் இப்படி ஈஸி வழியை தேர்ந்தெடுக்காமல் நீங்கள் உங்களோட ஸ்கில்லை வளர்த்துக்கொண்டு ஃபைவர் இல்லாட்டிக்கு ஃப்ரீலான்சிங் ஆப் இருக்குது, இல்லாட்டிக்கு யூடியூப், இல்லாட்டிக்கு கண்டென்ட் க்ரியேஷன், இல்லாட்டிக்கு ஆன்லைனில் டீச் பண்ணுற மாதிரி அப்படியான விஷயங்கள் மூலமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் பணம் சம்பாதிச்சு கொள்ளலாம். ஆனால் இப்படி குறுக்கு வழியில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களோட பணங்களை அதிகளவாக இழக்க நேரிடும். அதோட நீங்கள் வந்து இப்படி பிரமிட் மாதிரியான ஸ்கீமுகளில் சேரைக்குள்ள உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஆட்களை தான் அதில் சேர்த்து விடுவீங்க. சேர்த்தேக்க நாளைக்கு அவங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் கூட வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இந்த ttk scam வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி நடந்ததுன்னு சொன்னால், ஒரு வெப்சைட் ஒன்றில் போயிட்டு நாங்கள் அவங்களோட ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயோ ஆப்பிள் ஸ்டோர்லேயோ எதுலேயுமே இல்லை, அந்த ப்ரௌசர்லேயே டவுன்லோட் ஆகி வேலை செய்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் இவ செஞ்சவ. இது வடிவங்கள் வேணுமெண்டா ஒவ்வொரு வருஷத்துக்குமே மாறிக்கொண்டிருக்கலாமே தவிர அந்த நடக்கிற விஷயம் வந்து ஒன்று தான். அதில் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்டோ எதுவுமே விற்க போகிறதில்ல. அந்த ஆப்பில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு டாஸ்க் தெரிவினம். சரி, இதில் என்ன மாதிரி கொடுத்துருக்கணுன்றதை நாங்கள் அப்படியே பார்ப்போம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் இதில் நான் போடுறேன். சரி, இப்போ இதில் அவைண்ட பேமெண்ட் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவதாக இன்டர்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று கொடுத்துருக்கீங்க. அதில் நாங்கள் எந்த வித காசுமே கட்டாமல் அதில் சேரக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சேர்ந்தமண்டா எங்களுக்கு அஞ்சு டாஸ்க் தெரிவினும், சின்ன சின்ன வேலைகள் மாதிரி இருக்கும். நாங்கள் அந்த அஞ்சு டாஸ்கையும் செய்யக்க எங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபா தெரிவினும். ஒரு ஒரு டாஸ்க்குக்கு நாற்பத்தஞ்சு ரூபா. அப்போ நாங்கள் அஞ்சு டாஸ்க்கும் செய்யக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும். டெய்லி இன்கமாக இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரப்போகுது. ஸோ நீங்கள் மாதத்துக்கு பார்க்க குறைஞ்ச அளவு காசு தான் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, அடுத்த கட்டமாக அடுத்த டி ஒன்னு சொல்கிற அந்த இதுக்கு போக போகிறீங்க. டி ஒன்ன்ற அந்த இதுக்கு நாங்கள் போய்க்கல நாங்கள் வந்து ஆறாயிரம் ரூபா எங்களோட கை காசை போடுற மாதிரி இருக்கும். இதுலேயே நீங்கள் அலர்ட் ஆக வேணும். எப்பயுமே ஒரு பிளாட்ஃபார்மில் நீங்கள் காசு உழைக்கிறதா இருந்தால் உங்களோட ஸ்கில்லால் உழைச்சி கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை ஒரு க்ரியேட்டிவிட்டியாலேயோ ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வழங்குறதாலேயோ தான் உழைச்சி கொள்ளலாம். அப்படி இல்லாட்டிக்கு இந்த ட்ராப் ஷிப்பிங், இல்லாட்டிக்கு ஈபேயில் நாங்கள் பொருட்களை விற்கிறது, அப்படியான விஷயங்கள் மூலம் உழைச்சி கொள்ளுங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வருஷம் ஆகும். அதுக்கு ஒரு ஆறு மாதமோ இல்லாட்டிக்கு ஒரு வருஷமோ நாங்கள் அதுக்குள்ளே கஸ்டமர்ஸை கெயின் பண்ணி ரிவ்யூஸ் எடுத்து அதுக்குள்ளே நாங்கள் வந்து ரேங்க் பண்ணி அப்படி தான் நாங்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி குறுக்கு வழியில் போனீங்கன்னு சொன்னால் அதிகளவான பணங்களை இழக்க நேரிடும். இதில் கணக்க பேர் வந்து பாதிக்கப்படுறது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பல்கலைக்கழக மாணவர்கள், இல்லாட்டிக்கு ஒரு இருபத்தி மூணு தொடக்கம் இருபத்தி எட்டு வயசுக்குள்ளே இருக்கிற ஆட்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் முன்னேறணும்னு சொல்லி ஆசைப்படுற ஆட்கள் தான் இதில் அதிகளவாக பாதிக்கப்படுற ஆட்கள். ஸோ சரி, இந்த விஷயத்துக்கு போவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டி ஒன் லேயரில் நாங்கள் ஆறாயிரம் ரூபா போடைக்குள்ள அஞ்சு டாஸ்க் தெரியணும். மொத்தமாக நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு டாஸ்க்குக்கு. இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முப்பது நாள் முடிவில் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வருது. அப்படி பார்த்தீங்கன்னா T one, T two, T த்ரீன்னு சொல்லி டி நைன், டி டென் வரைக்கும் இப்படி டாஸ்க்குகளை கொடுத்து வச்சிருக்கணும். நீங்களே நினைப்பீங்க நாங்கள் ஆன்லைனில் வேலை தான் செய்கிறோம்னு சொல்லிட்டு இது ஸ்கேம் இல்லைன்னு சொல்லுவீங்க. இது ஒட்டு மொத்தமாக ஸ்கேம் தான். நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க, ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோலார் பேனலை நாங்கள் விற்கிறது, இந்த ப்ராடக்டை விற்கிறது அப்படியான ஒரு ஸ்கேம் ஒன்று நடந்தது. யாழ்ப்பாணத்தில் அது அதிகளவாக நடந்தது. இந்த ஸ்கேம்லேயுமே நாங்கள் நினைச்சது என்னென்னா ஒரு பொருளை தானே விற்கிறோம் அப்படின்னு தான் நாங்கள் நினைப்போம். ஆனால் உண்மையிலேயே அது ஒரு ஸ்கேம். என்னென்னா அந்த பொருளோட விலை ஐம்பதாயிரமாக இருக்கும். நாங்கள் ஒரு லட்சத்துக்கு நாங்கள் அந்த பொருளை விற்போம். இது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு கீழே ரெண்டு பேரை சேர்க்கிற மாதிரி வரும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்படி பிரமிட் மாதிரி இருக்க போகுது. ஸோ ஆரம்பத்தில் இதில் சேர்ந்தாக்களால் எங்களோட கமிஷனுமே போகும். அதாவது எங்களுக்கு கீழே நூறு பேர் சேர்ந்தா, அதாவது நான் எனக்கு கீழே ரெண்டு பேரை சேர்ப்பேன், அந்த ரெண்டு பேர் என்ன நாலு பேரை சேர்ப்பினும், அந்த நாலு பதினாறு அப்படின்னு போய்கொண்டு இருக்கு. அப்போ ஆரம்பத்தில் இந்த ஸ்கீமில் சேர்ந்தாக்களால் இவேண்ட கமிஷனும் போகும். கீழ் மட்டத்திலேருந்து எல்லாரும் ஆக்கள் சேரைக்குள்ள மேல் மட்டத்தில் உள்ள ஆளுக்கு கமிஷன் காசு போகும். ஸோ இது உண்மைதான். ஆனால் இப்படி கமிஷன் காசு போகிறதால மேல் மட்டத்தில் இருக்கிறார்கள் அதிகளவாக உழைச்சி கொள்வினும், கீழ் மட்டத்தில் இருக்கிறார்கள் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் உங்களோட உறவினர்கள் நண்பர்களை இதுக்குள்ள மாட்டி விடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ இப்படியான விஷயங்கள் வந்தாலே இதண்டாங்க ஆன்லைனில் நீங்கள் நல்ல வழியில் காசு உழைக்கலாம். ஸோ அந்த விஷயங்களை பார்த்துக்கொள்ளுங்க.
இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டி டென்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா போடுற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் படிப்படியாக போகல காசு வந்து கொண்டு இருக்கும். அப்போ நீங்கள் நினைப்பீங்க ஓகே தொண்ணூற்றி ஏழு லட்சத்தை நீங்கள் போடுவீங்க. அப்படி இல்லாட்டிக்கு இப்போ இதில் டி ஃபைவ் லேயரில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. ஸோ அது வந்து ஓரளவுக்கு நாங்கள் திரட்டக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா சரியாக போகுதுன்னு நினைப்பீங்க. அஞ்சு லட்சம் டி ஃபைவ் லேயரில் போடுற மாதிரி இருக்குது. எண்பது டாஸ்க் தெரியணும். ஒரு டாஸ்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தெரியணும். அப்போ டெய்லி இன்கமாக இருபத்தி ரெண்டாயிரம் இருக்குது. முப்பது நாள் இன்கமாக ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் இருக்குது. ஸோ நீங்கள் நினைப்பீங்க ஆறு லட்சம் பெரிய காசுன்றதால நீங்கள் இப்படி செஞ்சிருவீங்க. அப்போ ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா இதில் வருது. அப்படி நீங்கள் காசு போட்டு கொண்டு இருக்கேக்கில் ஒரு கட்டத்தில் பெரிய அமௌண்ட் வந்து அந்த பிஸ்னஸை ரன் பண்ணுற ஆளுக்கு வர போகுது. விரைக்கலாவை என்ன செய்யணும்னு சொன்னால் அவ்வளோ காசையும் ஒரு டாஸ்க் கொண்டு வச்சுருப்பீங்க. ஓகே ரெண்டு கோடி மூணு கோடி அடித்தோன்னே இதை விட்டு வெளியில் போயிடுவோம்னு சொல்லிட்டு இந்த ஆன்லைனில் நடக்கிற விஷயங்கள்ல என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவ ரெண்டு அட்ரஸ் இருக்காது, இவ ஃபோன் நம்பரோ இவ டீட்டெயில்ஸ் எதுவுமே இருக்காது. அதால் வந்து பார்த்தீங்கன்னா அவ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்தோன்னே அப்படியே பிஸ்னஸை நிப்பாட்டிக்கிட்டு போயிடும். இது பிஸ்னஸ் இல்லை, இது ஸ்கேம். பிஸ்னஸ் என்ற வேர்டு நான் யூஸ் பண்ணக்கூடாது, இப்படி பாவிச்சுட்டு போயிடணும். இந்த விஷயம்தான் நடந்திருக்குது இந்த ஸ்கேம். இது ஏழாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிடிகே ஆப்பில் இருந்துட்டு ஒருத்தராலையுமே காசு வித்ட்ரோ பண்ண இல்லாமல் போயிட்டுது. ஸோ இதுதான் நடந்த விஷயம். இதே இதே மாதிரி ஸ்கேம் வந்து பார்த்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் பல்வேறு வடிவங்களில் வரலாம். இந்த சோலார் வித்த மாதிரி, அடுத்தது ஆன்லைனில் மெயிலில் நாங்கள் அனுப்பி வேலை செய்கிற மாதிரியான விஷயங்கள், அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படியான விஷயம் வந்திருக்கு. இதே மாதிரி நாளைக்கு இது இந்த வடிவங்கள் மாறுமே தவிர இது ஒரு காலமும் நிற்க போகிறது இல்லை. மக்கள் ஏமாந்து கொண்டு தான் இருக்க போயிடும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு இதை அனுப்பிக்கொள்ளுங்க. அதோட இந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் விலத்தி நடக்கிறது நல்லா ஈஸியாக எப்பயுமே மணி மேக் பண்ணலாம்ன்ற கன்செப்டை விட்டு வெளியில் வந்துருங்க. எப்பயுமே ஈஸியாக மணி மேக் பண்ணலாம் எங்கள்கிட்ட ஸ்கில்லை வளர்த்துக்கொண்டா, இல்லாட்டிக்கு எங்கள்கிட்ட நாலேஜை வளர்த்துக்கொண்டா, இல்லாட்டிக்கு அதுக்குரிய விஷயங்களை நாங்கள் வளர்த்துக்கொண்டு சொன்னோமா ஆன்லைனில் ஈஸியாக மணி மேக் பண்ணலாம். அப்படி இல்லாட்டிக்கு இப்படியான ஸ்கேமில் மாட்டுப்படணும். ஸோ இதைத்தான் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்பினான். இந்த காணொலியை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த காணொலி பிரயோசனமாக இருந்திருந்துச்சுன்னு சொன்னால் எங்கள் சேனலுக்கும் இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் kajan.